பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவன உனை வேண்டி தோக்குகிறேன். ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவிருப்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். சென்ற நிகழ்ச்சியிலே குண்டலினி யோகம் பற்றி அதனை எப்படி நாம் தெரிந்து கொள்வது, அதனை எப்படி நாம் உணர்வது என்பது குறித்தெல்லாம் நான் பேசியிருந்தேன். அதன் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியிலும் சில நண்பர்கள் கேட்டுக்கொண்ட சில சந்தேகங்களுக்கும் சில விளக்கமாக இந்த நிகழ்ச்சியை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். குறிப்பாக நான் ஏற்கனவே சொன்னேன், ஆணுக்கு மிக சிறந்த உடம்புல இருக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு பொருள் எது என்று சொன்னால் அது இந்திரியம், சுக்கிலம். ஒரு பெண்ணுக்கு மிக உயர்ந்த ஒரு பொருள் உடம்பிலே எது இருக்கிறது என்று சொன்னால் அது சுரோனிதம், அதாவது கருமுட்டை. ஏன்னா இதுவெல்லாம் மிக உயர்ந்த பொருள். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நாற்பது நாள்கள் ப்ராசஸ் ஆகி தேவையான இரத்த அணுக்கள், தேவையான உடல் சக்திகள் இதெல்லாம் தந்து கழிவுகள் எல்லாம் சீராக வெளியேற்றி மிஞ்சி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் தான் இந்த விந்துவும் கருமுட்டையும். எனவே மிக இதை ரொம்ப கவனமா நம்ம என்ன செய்யணும், கையாளணும். அதுதான் குண்டலி யோகம் பத்தி நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். குண்டலின்னா என்ன? உயிர் சக்தி, உயிர் ஆற்றல். நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த அந்த உயிராற்றல் தானே. அப்ப நம்மள்ட்ட அந்த உயிராற்றல் வருது. அப்ப அந்த உயிராற்றலை எப்படி நம்ம ஒரு நடுநிலையோடு அதை கையாள்வதுங்கிறது தான் நீங்க ஒரு ஆலோசனை செய்வதற்காகத்தான், அதை எப்படி நம்ம நடத்த வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியில நாம் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது இதுதாங்க நமக்கு வந்து நம்முடைய அறிவுக்கும் ஞானத்திற்கும் சரி, நம்முடைய உடல் உடல் இன்பத்திற்கும் சரி, உள்ளத்தின் பேரின்பத்திற்கும் சரி, இதுதான் மூலமாக பேசிக்காக இருக்கிறது. அதனால் இதை எதற்கு எப்பொழுது எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொண்டாலே போதுமானது. இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய வயிறு இருக்குன்னு வைங்களேன், கண்டதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்? வயிறு வீணா போகும், பல நோய்கள் வந்துடுது, அது வருது, இது வருது, சுகர் வருது, பிரஷர் வருது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்த்தால் அது இந்த வயிற்றிலிருந்து தான் நோய்கள் ஆரம்பமாகிறது. ஏன்னா அதனால அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கெல்லாம் சிறு பிள்ளையில ஏதாவது நோயின்னா வைத்தியர் வந்து உர மருந்து உரைச்சி தருவாங்க. அப்போ மருத்துவம்லாம் ஆங்கில மருத்துவம் கிடையாது. ஏன்னா ஆங்கில மருத்துவம் கிடையாது, எங்கேயாவது இருக்கும் தூரத்துல. அப்போ அந்த உர மருந்தும் பட்டினியும் தான், நீராகாரம் தருவாங்க. பசிச்சுன்னா நீராகாரம், ஏன்னா ஏதாவது பண்ணு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு உணவுகளை தான் நமக்கு தருவாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள்ல அந்த ஜுரம் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உணவுகளை அவர்கள் கூட்டிக் கொண்டே, இப்போ முதல்ல கஞ்சி காய்ச்சி தருவாங்க, அப்புறம் என்ன இட்லி இடியப்பம் போன்ற ஆகாரம் தருவாங்க, அதுக்கப்புறம் தான் ரெகுலரான ஆகாரம் தருவாங்க.
அப்போ அந்த நோயானது அந்த பட்டினியின் மூலம், பட்டினி அந்த வயிறு காலியாக இருக்கும்போது நம்முடைய உடம்புல எதிர்ப்பு சக்தி அதிகமாகி அந்த பாக்டீரியாக்களை, அந்த கிருமிகளை, தேவையில்லாத அந்த வைரஸ்களை எல்லாம் அது அழித்து விடுகிறது. பட்டினி ஒரு மருத்துவம் முறையில் பட்டினி ஒரு மருத்துவமாக இருக்கிறது. அதாவது அதை வந்து நம்ம என்ன செய்யறோம், அந்த காலத்துல அப்படிதான் நம்மளை வந்து நோய் எதிர்ப்பு ஆற்றல் நமக்கு அதிகமா இருந்தது. காரணம், நம்ம உணவை ரொம்ப கட்டுப்பாடா நம்ம எடுத்துக்கிட்டதுனால அது சாத்தியப்பட்டது. திருப்பி அந்த நோய் சீக்கிரம் வராது. பார்த்துக்கிட்டா எங்களுக்கெல்லாம் வருஷத்துல ரெண்டு வருஷத்துல ஒரு வாட்டி தான் அந்த நோய்க்கேடே வரும். சிறு பிள்ளையில சொல்றேன். இப்ப அடிக்கடி ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு ஒரு மாசத்துக்கு முன்ன வருது. என்ன காரணம்? நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல என்ன செய்யுது, குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதான் காரணம். அது அப்ப அப்ப அதுக்கு காரணம் என்ன? நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், இந்த நபிமொழி வந்து திருமதியில இருக்கு, நசையில இருக்கு, இப்னு மாஜாலே இருக்குது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் நிரப்பும் பைகளிலே, அதாவது நிரப்பும் பைகளிலே மிகவும் கெட்டது இறப்பை என்கிற பைதான், வயிறு தான். அது அதிக அதிகமாக வயிறை வயிற்றுல போட்டு நிரப்பி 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 தேவையில்லாத நேரத்துல சாப்பிட்டு அதே அது கிடைக்குது ருசியா இருக்குன்னு அதிகமாகவும் அடிச்சிடக்கூடாது. ஏன்னா அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சுன்னு சொன்னோம்ல. அதனால அந்த வயிற்றை வந்து என்ன செய்யணும், நபிகள் நாயகன் அந்த மருத்துவத்தின் அடிப்படை விஷயத்தை அதுல சொல்றாங்க. அதுக்கு அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த இறப்பை இருக்கு இல்லையா, வயிறு, வயிற்றின் இறப்பையில இறப்பைய மூன்றாக பிரித்து மூன்றில் ஒரு பகுதி திட உணவு, ஆஹ் ரெண்டாவது பகுதி மூன்றுல ரெண்டாவது பகுதியில திரவ உணவுகள், மூன்றாவது பகுதி காலியா விடுங்க, எம்டியா, ஆக்சிஜன் நல்ல முறையில போய் நல்ல ஜீரணத்துக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு தந்து ஆரோக்கியமான வாழ்வுக்கு அடிப்படையான மருத்துவத்தை நபிகள் நாயகம் இதிலே நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அப்போ எல்லாத்துக்கும் காரணம் என்னது? வயிற்றுல அதிகமான உணவு, தேவைக்கு அதிகமான உணவை போடுவதன் மூலம் நம்ம நோயை நம்மளே வரவழைச்சுக்கிறோங்கிறது இதுல இருந்து தெரியுது. அது மாதிரி தாங்க தமிழர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவர்கள் ஒரு சில முறைகளை நமக்கு கற்று வச்சிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு முறை ஒரு விஷயத்தை செய்யணும். அது என்னது? ஒரு நாளைக்கு காலையிலும் மாலையிலும் மலஞ்சலம் கழிக்க வேண்டும், மலம் கழிக்க வேண்டும். அப்ப அந்த உடம்பு சீரா இருக்குன்னு அர்த்தம். சரியா? இப்போ ஒரு நாளைக்கு போறதே பெரிய திண்டாட்டமா இருக்கு. அப்போ அந்த காலத்துல காலையில ஒரு தடவை மலம் கழிப்பார்கள், இரவிலே மா மாலையிலே அதற்கு பின்பு ஒரு தடவை ஆஹ் மலம் கழிப்பார்கள். ஏன்னா அப்படிப்பட்ட அந்த ஆரோக்கியத்திற்கு ரொம்ப சிறந்தது. அடுத்து வாரத்திற்கு இருமுறை என்ன செய்யணும்? அந்த காலத்துல எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. உடம்பெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி தேவையற்ற சூடு நாள் வரக்கூடிய நோய்களை தவிர்ப்பதற்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பார்கள். அப்ப மாதத்திற்கு ரெண்டு முறை என்னது? அதுதான் கணவன் மனைவி உறவு. அது ரெண்டு முறை செய்தா அவங்க ஆரோக்கியத்துக்கு என்னது, ரெண்டு பேருக்குமே நல்லது. நீண்ட நாள் ஒரு ஆரோக்கியமான உடலுக்கு ஒரு ரெண்டு முறை, மாதத்திற்கு ரெண்டு முறை இந்த கணவன் மனைவி உறவு, உடல் உறவு செய்வது நல்லது அப்படின்னு அவங்க தீர்மானிச்சிருக்காங்க. அடுத்து வருடத்திற்கு இரண்டு முறை செய்ய வேண்டியது அது என்னன்னு பாத்தீங்கன்னா, வருடத்துக்கு ரெண்டு முறை பேதியை கொடுத்து வயிற்றை சுத்தி படுத்துருவாங்க. நான் சொன்னோம்ல, வயிறு தானே எல்லாத்துக்கும் காரணமா இருக்கு. அப்ப வயிற்றுல தேவையற்ற கிருமிகளும் தேக்கமும் இருந்தால் நோய் இருந்துகிட்டே இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த இயற்கை முறையில வயிற்றை சுத்தப்படுத்துகிற சுகபேதியை சாப்பிட்டு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு லைட்டான உணவை சாப்பிட்டு தங்களை சரி பண்ணி கொள்வார்கள். அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு முறை என்ன செய்யணும், கழிவை வெளியேற்றணும். வாரத்துக்கு ரெண்டு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கணும். மாதம் இருமுறை கணவன் மனைவி உறவு, வருடத்துக்கு ரெண்டு முறை பேதி கொடுத்து வயிற்றை சுத்தப்படுத்தணும். அப்ப எங்க மூளை இருக்கு காரணம், நோய்க்கான காரணம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை சரி செய்ய சொல்லி தர்றாங்க. இதைத்தான் நபிகள் நாயகம் சொல்றாங்க, வயிற்றுல நோயின் புறப்பட வயிறா இருக்குப்பா, வயிற்றை போட்டு நிரப்பிடாதீங்க, புள்ள அடிச்சு தள்ளிடாதீங்க. அதனால மூன்றா பிரிச்சு ஒரு பகுதி உணவு, ஒரு பகுதி நீரு, ஒரு பகுதி காலியா விடுங்க, உங்க வாழ்க்கை சீரா இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தர்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து நான் உங்களுக்கு அது அடுத்து பாத்தீங்கன்னா இந்த நான் சொன்னோம்ல உங்களுக்கு விந்து, விந்துல வந்து விந்து ஒளிவுன்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி ஆஹ் கருமுட்டையும் ஒளிவா தான் இருக்குன்னு போன நிகழ்ச்சியை நான் சொல்லியிருக்கேன். இப்ப அப்பா வந்து நம்ம தன்னுடைய ஆஹ் இதுல சொல்றாங்க ஆனந்த களிப்புல, ஏன்னா தீன் தீன் முகம்மதுன்னு சொல்லிட்டு வரும்போது அதுல ஒரு பாடல்ல ரொம்ப அருமையான சில விஷயங்கள் நமக்கு சொல்லி தராங்க. அது என்னன்னு பார்ப்போமா? அந்த கரு விந்து நாதம் அதில் அன்னையும் உதிரமும் கூடிய சூதம், அந்த கரு ஐந்து பூதம் அது ஐந்தெழுத்தாகுமே ஓதிய வேதம், விந்துக்குள்ளே தழல் நீதம் அது வீசும் புகையிலே ஓடும் சுவாசம், அந்த குதிரை மேல் ஏறும் நந்தம் ஆதியை நன்றாக அந்தம் நந்தம் ஆதியை நன்றாக கண்டு கொண்டேனே தீந்தி முஹம்மது தீனே. தீனங்கள் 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 தீனே தீந்தி முஹம்மது தீனேன்னு இந்த பாட்டை படிக்கிறாங்க. ஏ இந்த பாட்டு நாலாவது அடியில வருது, சரியா? ஆனந்த களிப்புல இதை என்ன சொல்றாங்கன்னா, அந்த கரு விந்து நாதம், கருவுக்கு அடிப்படையாக விந்து நாதம் மிக முக்கியமானது. ஏன்னா அது அந்த உயிரணு என்ன செய்யுது, அதில் அன்னையின் உதிரமும் கூடிய சுகம். தனி தாயினோட கருமுட்டையிலிருந்து வர உதிரத்திலிருந்து வரக்கூடிய கருமுட்டை இருக்குல்ல, அதுல போய் அது சேருது. சேர்ந்ததுக்கு அப்புறம் சூதம் என்று சொல்லக்கூடிய பெண்ணுக்கு வரக்கூடிய அந்த மாதவிடாய் நின்று போயிடும். நின்று என்ன செய்யும், நம்ம உடல் வளர்ச்சிக்காக அந்த ரத்தம் கழிவு ரத்தத்தை கழிவு ரத்தம் போகாமல் இறைவன் அந்த ரத்த பாயிண்ட்டை நமக்கு திருப்பி விடுறோம் இந்த சிசு வளர்றதுக்கு. அப்போ அந்த காலத்துல நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, எல்லாம் தூமைக்கு பிறந்தவளா அப்படிங்குவாங்க திருநெல்வேலி சைட்ல. ஏன்னா தூமை நின்று போது இல்ல, தூமைனா அந்த அந்த மாதவிடாய் கழிவுகள் நின்று போய் அந்த ஆற்றல் எல்லாம் குழந்தை வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்படுகிறது. அதனால அப்பா சொல்றாங்க, அந்த உதிரத்தோடு சூதமும் சேர்றதுனாலதான் அது நமக்கு ஒரு குழந்தை வளர்ச்சிக்கு ரொம்ப ஒரு சப்போர்ட்டா இருக்கு, பலமா பக்கபலமா இருக்கு. அந்த கரு ஐந்து பூதம் ரெண்டு சேர்ந்ததுக்கு அப்புறம் அஞ்சு பூதமும் அதுல இருக்கும், பஞ்ச பூதங்கள்.
ஆஹ் அதாவது மண் தத்துவம், நீர் தத்துவம், நெருப்பு தத்துவம் இல்லையா, வாயு தத்துவம், காற்று தத்துவம், ஆகாய தத்துவம், இதெல்லாம் சூழ்னதாம்பா. என்ன ஐந்து பூதங்களும் அதுல இருக்குது. அது ஐந்தெழுத்தாகுமே ஓதிய வேதம். இந்த அஞ்சையும் இறைவன் ஒன்று கூட்டி நம்மளை படைச்சிருக்காம்ல, அதுக்கு ஐந்தெழுத்துன்னு ஒரு இருக்கு. ஐந்தெழுத்துனா என்னது? அரபியில வந்து அல்ஹம்து ஐந்தெழுத்து தான். இந்த ஐந்தெழுத்துக்குள்ள பெரிய ரகசியங்கள் இருக்கு. அதாவது வேதத்தினுடைய சாராம்சமே இறைவனுக்கே எல்லா புகழும். இந்த வானத்தில் உள்ளதும் பூமியில் உள்ளதும் இறைவனுக்கே சொந்தம். சொந்தம்னா என்ன? நிரந்தர சொந்தம் இரு பரம்பொருளுக்கு தானே, இறைவனுக்கு தானே. நமக்கெல்லாம் தற்காலிக சொந்தம். எதுவா இருந்தாலும் நாமே நமக்கு தற்காலிகமா சொந்தமா இருக்கும். நம்ம மனைவி மக்கள் தற்காலிக சொந்தம், நம்ம வியாபாரம், பதவி, ஆஹ் எந்த சொந்தமா இருந்தா தற்காலிகமா தானே இருக்கு. அப்ப நிரந்தர சொந்தக்காரன் யாரு? இறைவன் தான். வானத்தில் உள்ளதும் பூமியில் உள்ளதும் எனக்கே சொந்தங்கிறான். சரியா? அதனாலங்க அந்த சொந்த சொந்தமுடையவனை அறிந்து அவனே புகழ தெரியணும். அதுக்கு தான் வேதம் வந்திருக்கு. வேதங்கள் எல்லாம் இறைவனுக்கே புகழ் என்பதை, புகழ் அனைத்தும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் வேதம் வந்திருக்கு. அது ஐந்து எழுத்துக்குள்ள எல்லாத்தையும் இறைவன் என்ன செய்தான்? இந்த அல்ஹம்து என்கக்கூடிய அந்த அந்த தோற்றுவாயிலேயே அல்லாஹ் தாலா இறைவன் அதை எல்லா பொதிந்து அதுல சொல்லிட்டான். சரி, அதான் சொல்றாங்க ஐந்தெழுத்தாகமே ஓதிய வேதம். தமிழர்கள் ஒரு ஐந்தெழுத்து வச்சிருந்தாங்க. அது என்ன ஐந்து எழுத்து? நமச்சிவாய. என்ன அர்த்தம்? நானா இல்ல, மானா என்னுடையது, சிவாய எல்லாம் இறைவனை சேர்ந்தது. ஏன்னா அப்ப எல்லாம் இறைவனுக்குரியதுன்னு உணர்றதுக்கு தான் நம்ம வேதங்கள்லாம் வந்திருக்கு. அப்ப என்ன பொறுப்பா நடந்துக்கணும் எல்லார்ட்டையும். ஆஹ் இறைவனுக்கு சொந்தமான இல்ல, கவனமா நடக்கணும் இல்லைங்க. அதுதாங்க நமச்சிவாயங்கிறது. அப்போ இதுலயே அஞ்சு பஞ்சபூதம் இருக்கு. எது? நானா மண்ணு இல்லையா? நானா மண்ணு, ஆஹ் வந்து ஆஹ் மானா நீரு, சீனா சூடு, ஏன்னா வாவண்ணானா வாயு காற்று, யானா ஆகாயம். இப்படி இந்த அஞ்சுமே அஞ்சு பஞ்சபூதத்தை தான் தமிழர்கள் நினைச்சுனாங்க. நமச்சிவாய சிவாய நம அப்படின்லாம் சொல்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, இந்த பஞ்சபூதங்களை கொண்டுதான் எல்லாத்தையும் இறைவன் நினைச்சிருக்கான். வகை வகையா, தொகை தொகையா. அதுல சிறப்பான படைப்பா யாரை படைச்சிருக்கான்? மனிதனை படைச்சிருக்கான். அதனாலதான் குரான் மனிதனை பார்த்து சொல்லுது, ஆதத்தை பார்த்து நான் என்னுடைய கலீபாவை, என்னுடைய பிரதிநிதியை இந்த உலகத்தை ஆட்சி செய்வதற்கு நான் படைக்கப் போகிறேங்கிறான். நம்ம தாங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வேற எந்த உயிராட்சி உயிரினமாச்சு உலகத்தை ஆட்சி செய்தா எல்லாம் நமக்கு கட்டுப்பட்டு நடக்குது இல்லையா? அனைத்தையும் நம்ம கட்டுப்படுத்துகிறோம். ஏன்? இந்த ஆற்றலை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். அதனாலதான் மனிதன் என்ன செய்யறான்? எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி ஒவ்வொரு விதமா வளர்ந்துகிட்டே இருக்கான். சரியா? அதனால இங்க பார்க்கணும் சொல்லிட்டு ஐந்தெழுத்தாகமே ஓதிய வேதம் விந்துக்குள்ளே தழல் நீதான். இங்கதான் அந்த குண்டலி வருது இல்லையா? விந்துக்குள்ளே தழல் நீதான். விந்து வந்து எப்பவும் தழல், தழல்னா அப்படி நெருப்பா கொதிக்கிற மாதிரி விந்துவும் சரி கருமுட்டையும் சரி உஷ்ணத்துல இருக்கும். சரியா? அப்ப அந்த விண்டு வீசுற புகையில தான் நமக்கு சுவாசம் ஓடுதுன்னு ஒரு பெரிய ரகசியத்தை அப்பா சொல்றாங்க. ஏன்னா அதிகமா உடலுறவு கொள்வ பாருங்க, கணவன் மனைவி உறவை தொடர்ந்து செய்தால் அவர் உயிருக்கு ஆபத்து வந்துடும். பல இடங்கள்ல நியூஸ் பேப்பர்லாம் வந்திருக்கு. புது மன தம்பதிகள் தொடர்ந்து உடல் ஈடுபடும் போது விந்து நஷ்டமாயிடும், இருக்காது, சுவாசம் விடுறதுக்கு விந்து இல்லாம போயிடும், டப்புன்னு விழுந்துருவாங்க. அதனால எல்லாத்துலயுமே என்ன பக்குவ நிலை வேணும் இல்ல. அது வந்து விந்து நம்ம உடம்புல இருக்கிற வரைக்கும் தான் சுவாசம் ஓடிக்கிட்டே இருக்குன்னு அப்பா சொல்றாங்க. அது விந்துக்குள்ளே தழல் நீதம், அது வீசும் புகையிலே ஓடும் சுவாசம். அதனாலதான் அந்த அந்த விந்துவை நம்ம ரொம்ப கட்டுப்பாடா பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இங்க நம்ம தெரிய வருகின்ற ஒரு விஷயமாகும். அந்த குதிரை மேல் ஏறும், ஆஹ் அந்த விந்துனால வரக்கூடிய அந்த புகை இருக்குல்ல, அதனால சுவாசம் வருது இல்ல, அந்த குதிரை மேல் ஏறும் நந்தம் ஆதியை நன்றாக கண்டு கொண்டேன். குதிரைங்கிறது என்னதுங்க? குதிரைங்கிறது சுவாசத்தை அப்பா குறிப்பிடுறாங்க. குதிரைன்னா என்னது? நம்மள குதிரை சுமந்துட்டு போகுது இல்ல, அப்ப சுவாசம் தான் நம்மளை சுமக்குது இல்லையா, நம்மளை நகர்த்துது, நம்மளை பேச வைக்குது, சாப்பிட வைக்குது. அப்ப சுவாசம் ஓடிக்கிட்டே இருந்தாதான் எல்லாம் நடக்குது. அப்போ ஒரு குதிரை மாதிரி சுமக்கிறதுனால அப்பா அங்க சொல்றாங்க, அந்த குதிரை மேல் ஏறும், அந்த குதிரை மேல் ஏறும் நத்தம் நந்தம் ஆதியை நன்றாக கண்டு கொண்டேனே. இங்க குதிரைன்னு சொல்ற மாதிரி சித்தர்கள் கால்னு சொல்றாங்க. கால்னா எப்படி? கால் நம்மளை தாங்கிட்டு போகுது இல்ல, கால் என்ன செய்யுது? காலு நம்மளை தாங்கி நிக்குது இல்லைங்க. காலு தான் பில்லர் மாதிரி நம்மளை தாங்கி எங்கெல்லாம கொண்டு போகுது இல்லையா? ரொம்ப ரொம்ப முக்கியமான உறுப்பு இல்லையா காலு. அப்போ அந்த காலையும் சுவாசத்துக்கு ஒப்பிடுறாங்க. ஏன்னா அந்த சுவாசம் தான் நம்மளை என்ன செய்யுது? தாங்கி நிக்குது. அதை பத்தி என்ன சொல்றாங்க பாருங்க. திருமூல நாயனார் சொல்றாங்க, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும். ஆஹ் ஏறி இறங்கிட்டு இருக்குல்ல அந்த காத்து, இதை என்ன செய்யணும்? நீ பக்குவமா பழக்கப்படுத்தி ரெண்டு நாசியில பூரிக்க செய்யணும், பூர்ணமாக்கணும், சமநிலை ஆக்கணும், அதை அப்படி பூரிக்க செய்யணும். ஆஹ் இப்படி பூரிக்கிற செய்யற இந்த காற்றை பிடிக்கும் க கணக்கறிவார் இல்லை. இப்படி செய்யறதுக்கு எந்த யாருக்கும் அந்த கணக்கை பத்தி தெரியல, அதை பயிற்சி தெரியல, அதுல ஆர்வமும் இல்லைன்னு ரொம்ப ஆதங்கப்படுறாங்க. அடுத்து சொல்றாங்க, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியும் அதுவாமே. ஏன்னா சுவாசம் வந்து படிப்படியா என்ன அலைகளை நமக்குள்ளேயே ஒடுக்கும் போது அந்த சுவாசமானது நமக்குள்ளேயே அப்படி அமைதியா இருக்கும். அதான் பூரிக்கும்ங்கிறாங்க. பூரிச்சதுக்கு அப்புறம் அந்த பூரணம் வந்து என்ன செய்யுதுன்னா நம்மளை என்ன செய்யுது? நம்முடைய யமனை எம கூற்றுனா பேச்சு பேச்சு குறைஞ்சு போயிடும். உங்களுக்கு ஒரு மனிதன் பூரணம் அடைஞ்சுதான் பேச மாட்டான். கூற்றுங்கிறது பேச்சையும் குறிக்கும். எப்ப அவன் கூற்றை நம்பாதீங்கப்பாங்குவாங்க நம்ம சைட்ல. கூற்றுனா பேச்சு, அவன் சொல்றதை நம்பாதீங்கப்பான்னு அர்த்தம். இங்க கூற்றுங்கிறது யமன். அப்ப யமன் என்ன செய்வாரு? மூச்சை உடமா மூச்சு மூலமா தாங்க நம்ம ஆயுள் கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்ப மூச்சை நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது நம்ம ஆயுள் விருத்தி ஆகுது இல்ல, அதை தான் அங்க மறைமுகமா சொல்றாங்க. யமனே என்ன செய்வாரு? கொஞ்சம் லேட்டா தான் வருவாரு, அவரே நம்ம என்ன செய்யலாம், தள்ளி போட்டுடலாம் அப்படிங்கிறது இங்க அவங்க பாடலுடைய இதாகும். அப்ப இது வந்து திருமந்திரத்துல பாடல் ஐநூத்தி எழுவத்தொன்னு மூன்றாம் தந்திரம் அஞ்சு பிரணாம் பிராணாயாமம்ங்கிற ஒரு பகுதியில இந்த பாடல் இடம் பெற்றிருக்கு. சரியா? அப்ப காற்றை பிடிக்கும் கணக்கறிகிறதுக்கு தான் நம்ம என்ன செய்யணும்? ஒரு இடத்துல அமைதியா இருக்கணும், சில பயிற்சி முறைகளை தெரிஞ்சுக்கிடணும்.
என்ன அந்த விந்துவின் ஆற்றல் பலம் தாங்க அனைத்துக்குமே அடிப்படையா இருக்குது. ஒரு அறிவாற்றலா இருக்கட்டும், ஒரு நினைவாற்றலா இருக்கட்டும், ஒரு பேரறிவா இருக்கட்டும், ஆராய்ச்சியா இருக்கட்டும். ஆராய்ச்சியாளர் விஞ்ஞானிங்க பாருங்க, மற்ற எதுலையுமே கவனம் செலுத்த மாட்டாங்க. ஒரே ஆயிரத்தி ஆராய்ச்சி ஆராய்ச்சி ஆராய்ச்சி, மனைவி மக்கள்ல கூட சரியா இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தா அப்ப அந்த குண்டலினி என்ன செய்யும்? அந்த ஆராய்ச்சிக்கு தேவையான இதை விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரிதான் இந்த நினைவு எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் ஆற்றல் போயிடும். நான் ஏற்கனவே இந்த அறுபத்தஞ்சாவது நிகழ்ச்சியில நான் சொல்லியிருக்கேன், கண்ணுக்கு புலப்படாத ஆற்றலின் ஆஹ் பயன்பாடுகள்ங்கிறத பத்தி பேசியிருக்கார். பார்க்காத நண்பர்கள் அறுபத்தஞ்சாவது நிகழ்ச்சியை பார்த்துக் கொள்ளுங்கள். அதுல நம்ம எங்க நம்மளுடைய நினைவு போதோ அங்க அதை நோக்கி ஆற்றலும் போகும். என்ன அப்போ அப்ப where is your attention, there is your power also goes, உன்னுடைய எனர்ஜி ஆல்சோ கோஸ்ன்னு இங்கிலீஷ்காரங்களே சொல்றாங்க. என்ன காரணம்? அப்ப நம்ம நம்முடைய தாட்ஸை நமக்குள்ளே வைக்கும்போது எனர்ஜி எங்க நமக்குள்ளே சேர்க்கும், சேவ் ஆகும். நம்ம வெளியில அதை செலவழிச்சோம்னா நமக்கு அது என்ன செய்யலாம், அளவுக்கு மீறி நஷ்டமாயிடக்கூடும். அதனால நமக்கு குடி நம்முடைய தேவைக்கு அதை செலவு பண்ணலாம். வெளி வெளி உறுப்புகள், பயணம் போறோம், நம்ம வியாபாரம் பண்றோம், மனை மக்களோடு இருக்கோம், அப்ப வெளிப்புற நினைவுகள் வரத்தான் செய்யணும். எப்ப பார்த்தாலும் வெளி சிந்தனை, ஆஹ் நம்மளை பற்றி எப்பவுமே சிந்திக்கிறது இல்லை. தன்னை அறிவது தாங்க பெரிய தவம். என்ன, தன்னை அறிந்தவனே தன் தலைவன் அறிவான்னு நமக்கு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் காரணம். இப்ப பாருங்க, நம்ம நினைவு என்ன செய்யுது? ஒருவர் பொற்கொள்ளர், அவரு டொங் டொங்குன்னு அடிக்கிறாரு இரும்பு கம்பிய, ஏன்னா அருவாளை செய்யறாரு, பெரிய பெரிய வாள் செய்யறாரு, கம்பி செய்யறாரு, ஏன்னா ஈட்டி செய்யறாரு, ஒரு க கடப்பாறை செய்ய, இதெல்லாம் வந்து அவருடைய நினைவு பூரா அது ஒழுங்கா செய்யணும், ஷார்ப்பா இருக்கணும், வாள் நல்லா எல்லாம் வரணும், நம்ம செய்யக்கூடிய அந்த உருப்படிகள்லாம் கரெக்டா வரணும்னு என்ன நியத்து பூரா அதுல போகுது. நியத்துனா சங்கல்பம். அதுல போகும்போது அவர் நல்லா அடிப்பாரு, கையெல்லாம் விரிப்பாரு, ஆனா என்ன ஆகும், அந்த பொருள் கரெக்டா வந்துடுறேன், அவர் அப்படியே தான் இருப்பாரு. ஆனா அதே நேரத்துல நம்ம உடம்பு வலுவாகணும்னு ஒருத்தவர் கையை காலை வீசுறாரு, கம்பியை தூக்குறாரு, இதை செய்யறாரு, அதை செய்யறாருன்னா அவருடைய உடம்பு உருண்டு திரளுது. இப்ப என்ன செய்யுது? இவரோட நினைவு எங்க சரியாகுது? அந்த பொருள்ல சரியாகுது. சரியா? அப்போ ஒரு பைல்வான் என்ன பண்றான், தன்னுடைய உடம்பை பெருக்க பாக்குறான். இப்ப புருஸ்லி எடுத்துங்க, புருஸ்லி அவருடைய அந்த உயிரணு அணு அணுக்களை அந்த நினைவை கொண்டு ஒரே இடத்துல அவர் திரட்டுற பயிற்சி பெற்றிருந்தார். எப்படின்னா, இந்த விரல்ல கொண்டு வரணும்னு அவர் நினைச்சாருன்னு வைங்க, ஒரு செகண்ட்ல அந்த பயிற்சியின் மூலம் அதுல கொண்டு வந்துருவாரு. அப்ப இது இரும்பு கம்பி மாதிரி ஆயிடும். ஒரு மாட்டுல குத்துனாருன்னா சொருவிடும், கம்பி சொருவின மாதிரி. அப்போ அத்தகைய ஆற்றல் மனிதனுக்கு இருக்குங்கிறது உலகத்துல நிரூபணம் ஆயிருக்கு. அதே மாதிரி நம்ம பாக்ஸர் முகமது அலி இருக்காரு, அவர் உடலை திருட்டி திரட்டி எவ்வளவு மைல் ஓடி உடம்புக்கு என்ன செய்யறாரு, வலுவேற்றாரு. அப்ப அவருடைய நினைவு அவருடைய உடம்பு அப்படி சும்மா உருட்டி திரட்டுது. அதே மாதிரிதான் ஓடக்கூடியவங்க பாருங்க, அதுக்கு தக்கன பயிற்சி, அந்த நினைவு காலில் பலத்தை அதிகரிக்கிறது, நுரையீரல பலத்தை அதிகரிக்கிறது. அவங்க நீண்ட தூரம் நீண்ட தூரம் ஓடினாலும் இளைக்கிறது இல்லை, இளைப்பு சீக்கிரம் வராது. அதாகிட்ட பயிற்சி எல்லாம் அவருடைய நினைவு கொண்டு தானே வருது. அப்போ நினைவுக்கும் அந்த ஆற்றல் குவிப்புக்கும் ஒரு பெரிய பலன் இருக்கிறத நம்ம இது மூலம் நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். அதே மாதிரிதான் நம்மளுடைய இந்த குண்டலிங்கிறது வேற ஒண்ணு இல்லை, உயிர் சக்தி, உயிர் ஆற்றல். நம்ம உடம்பெல்லாம் பரவி இருக்கிற அந்த உயிர் ஆற்றல் நம்ம நினைவை கொண்டு ஒன்று திரளும் போது நம்ம அதை எதற்கு பயன்படுத்துகிறோமோ, எதற்காக வேண்டி அதை நம்ம நினைக்கிறோமோ, நம்ம நினைவு அதுல போய் தாவுதோ அதற்கு அது செலவாயிடும். அது நீங்கள் உங்களுடைய ஆஹ் சிற்றின்பத்திற்காகவும் அதை செலவு செய்து கொள்ளலாம், உங்களுடைய பேரின்பத்திற்காகவும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனா பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் அதை நம்ம பேரின்பம் அடைவதற்கு பயன்படுத்த வேண்டும். குழந்தை குட்டியெல்லாம் பெற்றாச்சு, நல்ல வாழ்க்கையில செட்டில் ஆயிட்டோம். அப்ப என்ன செய்யணும்? இறைவனுக்காக அந்த ஆற்றல்களை ஒன்று திரட்டி நமக்கு கிடைத்த அரிதிலும் அரிது மானிடராய் பிறப்பது அரிது. ஏன்னா அதுலயும் நமக்கு நம்ம ரொம்ப சீரா படைச்சிருக்காரு கடவுள். அதனால அதை என்ன செய்யணும்? நம்ம அது முக்கியமா நம்மளோட இறைவனை அடைவதற்கு நம்ம கூட தானே எல்லா ரகசியம் நமக்குள்ளதான் இருக்கு, மனிதனுக்குள்ளதான் இருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இறைவனை அடைவதற்கு என்ன செய்யணும்? நம்ம தொடர்ந்து பாடுபட வேண்டும். நம்ம உடல் முழுவதும் பரவி கிடக்கின்ற விரவி கிடக்கின்ற ஆற்றலை நம்ம என்ன செய்யணும்? ஒருமுகப்படுத்தி நம்ம என்ன செய்யணும்? உலகத்துக்காகவும் பயன்படுத்த முடியும், ஏன்னா நம்முடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்காகவும் பயன்படுத்த முடியும், அனைத்து வகைக்காகவும் அதை பயன்படுத்த முடியும். ஆனா அத்துமீறி போயிடக்கூடாது. இறைவன் குர்ஆன்ல சொல்றான், ஆஹ் வந்து என்ன சொல்றான்னா, மனிதனை நான் அழகிய உருவில் படைத்தேன். ஏன்னா ஹலக்கல் இன்சான இன்சான வந்து அக்ஷனி தக்வீம் சும்மா ரததுநாகும் அஸ்வல சாப்பில், தன்னுடைய கேடுகட்ட செயலால தான் அவன் கீழே தாழ்ந்து போறான்னு ஆண்டா சொல்றான். அப்போ ஒரு மனுஷன் உயர்றதும் தாழ்வதும் அவருடைய எண்ணத்தையும் செயலையும் பொறுத்து இருக்குது. சரியா? உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளம், மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உயர்ந்த சிந்தனையும் உயர்ந்த செயல்பாடுகளும் உன்னை உயர்வான இடத்துக்கு கொண்டு போகும். எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, சரியா? உலகத்திலே பிறந்த எந்த மனிதனும் உயர்வான சிந்தனை உயர்வான செயல் இருந்தால் அவன் உயர்ந்த நிலைக்கு போயிடுவான். மற்றவை தள்ளி கீழான சிந்தனை கீழான செயல்பாடுகள் என்ன செய்யும்? தள்ளி கீழே தள்ளிடும். அதை நீர்த்து போக செய்யுங்கிறார் வள்ளுவர். ஆஹ் உன்கிட்ட அந்த மாதிரி எண்ணங்கள் வரும், அதை நீர்த்து போக வச்சிரு, அதை வந்து அதை வந்து தள்ளுபடி பண்ணிரு. நீ உயர்வா சிந்தி, நீ உயர்வான இடத்தை அடைவா என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அத்தகைய ஒரு நல்ல நிலையை நாம் தொடர்ந்து என்ன செய்யணும்? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம நம்முடைய ஆற்றலை, இப்போ உதாரணத்துக்கு ஒரு இடத்துல ஆற்றலை குவிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல சூடு ஏற்படும், ஒரு மாதிரி உணர்வு ஏற்படும். சரியா? இப்போ சூரியன்ல இருந்து வருது இல்ல ஒளிக்கதிர், அதை நம்ம அந்த சின்ன லென்ஸ் வச்சு நாங்க சிறு பிள்ளையில விளையாடும் போது ஒரு பேப்பர்ல வச்சு அப்படியே வச்சோம்னா அதை குவிச்சு அந்த இடத்துல போனோம்னா அந்த இடத்துல அப்படியே புகை வரும், நெருப்பு வரும், சூடு உண்டாகும். அதே மாதிரிதான் நம்ம எண்ண குவியல்களை எண்ணங்களை ஒரு இடத்துல நம்ம அப்படியே போய் குவிக்கும் போது அந்த இடத்துல ஒரு மர்மரிங், ஆஹ் ஒரு அப்படியே ஒரு ஒரு தடை விடுற மாதிரி, ஆஹ் ஒரு சூடு இதெல்லாம் ஏற்படும். அப்ப என்ன செய்யணும்? நல்ல வழிகாட்டுதலோடு நல்ல உணவுகளை சாப்பிடணும். ஏன்னா நம்ம உடம்புல என்ன ஆகும்? சூடு கிரியேட் ஆகும். அப்போ வந்து வெண்ணெய், நெய், பால், தயிர், மோர், இந்த மாதிரி விஷயங்கள், நம்ம பழங்கள், இதெல்லாம் வந்து இந்த ஞான பயிற்சியில ஈடுபடுவர்கள் சாப்பிடணும். சும்மா மட்டும் பயிற்சியை செஞ்சுக்கிட்டு இருக்க கூடாது. உணவையும் ரெகுலரா எடுக்கணும். ஓய்வு தேவை. நமக்கு அடிப்படையான தேவைகளை நம்ம கவனித்துக் கொள்ளணும். அடிப்படையான தேவைகளுக்கான எல்லா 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 அங்கீகாரங்களும் நமக்கு அதுக்கான சோர்ஸ் எல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு தான் நம்ம இந்த ஞானத்துல ஈடுபடணும். சரியா? அதை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகள் நாம் செய்வோம். வருகின்ற நிகழ்ச்சிகளிலே இந்த மாதம் நபிகள் நாயகம் பிறந்த மாதம். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் அவர்களை பற்றியும் கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று அன்பர்கள் இடத்திலே போனின் மூலமாக செல்போனில் பேசி தெரிவித்தார்கள். அவர்கள் நான் சொல்கிறேன், வருகின்ற நிகழ்ச்சியிலே அவர்களை பற்றிய கருத்து என்ன செய்ய எல்லா மக்களுக்கும் போகணும். நல்ல விஷயம் தெரிஞ்சாதாங்க நம்ம நல்லதை செய்ய முடியும். கெட்ட விஷயம் போய் மனசுல விழுந்தா கெட்டதுதான் வெளிப்படும். அதனால அவர்கள் குறித்த எல்லா தகவல்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று திரட்டி மக்களுக்கு சொல்ல இருக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். நீங்கள் இதை மக்களுக்கு பகிருங்கள். நன்றாக இருந்தால் லைக் கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். உங்களுடைய அன்பர் பீரப்பா பிரியர் மு முகமது சலாஹுத்தீன். வாழ்க வளர்க ஒளிர்க, நீடூழி வாழ்க.